இது வந்து ஒரு இலவச கட்டாய கல்வி. அதாவது உங்களோட குழந்தைகளை நீங்க ஒரு நல்ல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஆங்கில வழி கல்வி வந்து படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா ஃபீஸ் வந்து உங்களால கட்ட முடியாது. ஃபீஸ் வந்து மாசம் மாசம் அவ்வளவு கட்ட முடியுமா அப்படின்னு மனசுல வச்சுட்டு நீங்க படிக்க வைக்க முடியாம போயிடும். அதற்காக அரசாங்கத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மெட்ரிகுலேஷன் தனியார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு பண்ணி ஏழை குழந்தைகளை இலவசமா படிக்க வைக்கிறாங்க. அது எப்படின்னா, ஒவ்வொரு ஏரியாவையும் உங்க வீட்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் சுற்றுலாவில் இருக்கிற ஒரு ஸ்கூல்ல போயிட்டு உங்க குழந்தைகளை சேர்க்க முடியும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இத ஃபுல்லா ஆன்லைன்ல பண்ணலாம். நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் மொபைல் மூலமா அப்ளை பண்ணலாம், இல்ல லேப்டாப்ல இன்டர்நெட் மூலமா அப்ளை பண்ணலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு கம்மியா இருக்கணும். ரெண்டு லட்சத்துக்கு அதிகமா இருக்கக்கூடாது, ரெண்டு லட்சத்துக்கு கம்மியா இருக்கணும். உங்களுடைய சாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் நீங்க இந்த ஏரியால இந்த வீட்டுல இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆவணம், ஒரு ஆதார் கார்டு அந்த மாதிரி ஒரு ஆவணம் வேணும். அப்புறம் உங்க குழந்தையோட ஒரு போட்டோ வேணும். நான் நான் எந்தெந்த பள்ளின்னு சொல்லிடுறேன். ஏபிஜி வித்யாலயா மெட்ரிக் பள்ளி, நேதாஜி மெட்ரிக் பள்ளி, இமயம் மெட்ரிக் பள்ளி, ஜெய் ஸ்ரீராம் நர்சரி பள்ளி, லட்சுமி நகர். இந்த பள்ளிகளெல்லாம் உங்க குழந்தைகளை நீங்க சேர்க்கலாம். கட்டாய கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ எல்கேஜி படிக்கிற வயசுல இருக்க குழந்தைகளை கூட்டுவாங்க, எங்ககிட்ட உங்க பேர் கொடுங்க, நாங்களே இப்ப உங்களுக்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு தரோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம், கண்டிப்பா கேட்கலாம்.
ரவிச்சந்திரன் பேசுறேன். இது போல் தினமலரில் முதல் பேப்பரில் படித்தேன். அதை வச்சு நாங்கள் சரி பேப்பர் எப்படி போய் அப்ளை பண்ணலான்னு தெரில படிப்புக்கு குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டாண்ட வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார், நல்லா இருந்தது. அதுபோல் எல்லா இளைஞர் படித்தவங்களாம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் பத்தி இன்னைக்கு ஒரு நாலு பேர் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம். நாலு தெருவுல போய் இன்னைக்கு ஒரு நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். எங்க எங்க நாலு பேரால ஒரு நாலு தெரு தான் ரெண்டு மணி நேரத்துல எங்களால கவர் பண்ண முடிஞ்சது. ஆனா இதே மாதிரி ஒரு ஒரு இளைஞர்களும் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலயும் போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணா கண்டிப்பா இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் பத்தி பீப்புளுக்கு அவேர்னஸ் வரும். நிறைய ஸ்கூல்ல வந்துட்டு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாத பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். லாஸ்ட் டேட் இது ஆன்லைன்ல வந்துட்டு நம்ம அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட் வந்து twenty six twenty six May.
இலவச கட்டாய கல்வி விழிப்புணர்வுல நாங்க வந்துட்டு இன்னைக்கு கோவிலம்பாக்கம் ஏரியால ஒரு அஞ்சு அஞ்சு வீட் அஞ்சு பேரோட பேருக்கு வந்துட்டு விண்ணப்பம் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்கோம். அதாவது ஒன்றும் இல்லை, இன்டர்நெட்ல போயிட்டு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு நாங்களே அவங்களுக்கான இதை எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு அஞ்சு பேரால அஞ்சு பேருக்கு தான் எங்களால் ஈவினிங் பண்ண முடிஞ்சது. நீங்க இதை பார்த்துட்டு உங்களால முடிஞ்ச உங்க பக்கத்து வீட்டுல இல்ல எதிர் வீட்டுல யாராவது ஏழை மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி பண்ண சொல்லுங்க. இது சம்பந்தமா எந்த ஒரு டவுட்ஸ்னாலும் இதுல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இருக்கோம். இதை கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. நன்றி.